வளர்பிறை சதுர்த்தியில் இதை செய்தால் உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நல்ல காரியங்களை செய்தால் நன்மைகளையும் தீய காரியங்களை செய்தால் தீமைகளையும் அனுபவிக்கிறாய். இதை கர்ம வினைகள் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. எப்படிப்பட்ட கர்ம வினைகளையும் தீர்க்கும் அனைத்து உலகங்களுக்கான நாயகனாக இருப்பவர் விநாயகப் பெருமான். கணபதியை வணங்கினால் காரிய தடைகள் யாவும் நீங்கும். விக்ன விநாயகரை வணங்க வினையாவும் நெருங்காது. இப்படி அனைவராலும் போற்றப்படும் விக்ன விநாயகர் முழு முதற்கடவுள். நீ எந்த செயல்களை செய்யும் முன்பும் பிள்ளையார் சுழி போட்டுத்தானே ஆரம்பிக்கிறாய். யார் கூப்பிட்டாலும் ஓடோடி வந்து அருள் புரிவார் விநாயகர். அதனால் தான் அவர் எல்லோருக்கும் பொதுவாக சுலபமாக வழிபடும் வகையில் இருக்கிறார். விநாயகர் பிரணவத்தின் வடிவம். இதன் தெரிந்த வடிவமே பிள்ளையார் சுழி. பிள்ளையார் சுழியை இட்டாலே ஆணவம் ஒளிந்து இறை உணர்வு உண்டாகும். விநாயகனே போற்றி போற்றி.